சுவாமி,
யாரப்பா நீ?
நான் வன வேடுவன் சுவாமி.
வேடுவன், வனத்திலே வேட்டையாடக்கூடிய வனவேடுவன்.
வனத்திலே வேடுவன், வனத்திலே வேட்டையாடி கொண்டிருக்கும் தருவாயில் அந்த எம்பெருமான் வைகுந்த வாசன் அந்த வழியாக வந்தார்.
யாது விஷயம்?
வரும்போது ஆனா என்ன காரணமாக உட்கார்ந்து கொண்டிருக்காருன்னு போய் நான் அருகில் பார்க்க, உயிர் போவது வருவதும் போல், உயிர் போவது வருவதும் போல் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்.
என்ன ஸ்ரீமந்த ரகுநாயகர் உயிர் போவது ஒருவமாக உயிர் ஊஞ்சலாடி கொண்டிருக்காரா?
உண்மைதான் சுவாமி, உண்மைதான், நிச்சயமாக.
பகவானை பார்த்தாயா? என்ன சொன்னார்?
என் அத்தை மக்கள் இருக்கிறார்கள், ஐவர் பஞ்ச பாண்டவர்கள். ஐவரிடத்தில் சொல்லி அருகில் நான் பார்த்துட்டே ஆகணும்
எனக்கு ஒரு உதவி செய்ய சொல் அப்படி சொல்லி அனுப்பினாரா?
அப்படின்னு சொல்லி. உண்மைதான் சுவாமி.
அப்படி ஆகட்டும், நீ போய் வா.
ஆகட்டும், நான் வருகிறேன்.
தம்பிமார்களா,
அண்ணா
பகவானாகிய கண்ணன் வனாந்திரத்தில் உயிர் போவது ஒருவிதமாக ஊஞ்சலாடி கொண்டிருக்காராம்.
அண்ணா
அண்ணா அண்ணா,
தம்பி, அதனால் ஒரு வேடுவனிடத்தை சொல்லி அனுப்பியிருக்கிறார்.
என்னன்னா சொல்லுகிறாய்?
எனக்கு யாருமே அண்ட ஆதரவு இல்லை. ஒரு கடவுளுக்கே என்ன நிலைமைன்னு பாருங்க. நாம மனுஷனா பிறந்தோம், எத்தனையோ சரி, ஒரு கடவுளுக்கே என்ன ஒரு நிலைமை. கலியுகம் அதாவது கலியுகம் பிறக்க போது, துவாபர யுகம் கடைசி ஆக போகுது. ஒரு கடவுளுக்கு பெருமாளுக்கு என்ன நிலைமைன்னு யோசனை பண்ணி பாருங்க. ஆனால் பகவான் வனாந்தரத்திலே அண்ட ஆதரவு இல்லை, உதவி செய்ய ஒருத்தரும் இல்லை. என் அத்தை மக்களாகி ஐவரிடத்திலே போய் சொல்லப்பா, அவங்களாவது வந்து எனக்கு உதவி செய்யட்டும்னு சொல்லி ஒரு வன வேடுவன் சொல்லியிருக்கார்.
சரி, வனவேடுவன் தான் சொன்னாரா?
வன வேடுவனத்தை சொல்ல வன வேடுவன் வந்து என்னிடத்தில் சொன்னார்.
சரி சரி
இப்ப நீங்க என்ன செய்யறீங்க? ரெண்டு பேரும் வனாந்தரத்துல போய் பகவான் மாமனை பாக்குறீங்க.
சரி
ஆனா ஒண்ணு, கிட்ட வான்னு கூப்பிடுவார், போயிடாதீங்க.
எப்படி அண்ணா? சரி
சரி
கையை கொடுங்கப்பா நான் எந்திரிக்கிறேன்னு சொல்லுவார், கையை கொடுத்துடாதீங்க.
சரி
சரி
மாமனை தீண்டக்கூடாது.
சரி அண்ணா.
அண்ணா, 18 நாள் பாரத போரில் இருந்து நம்மளோட அண்ணன் மாமனுடைய கிருபையால் தான் நம்ம உயிர் தப்பித்து வாழ்ந்து வந்தோம்.
வாஸ்தவம் இருந்தாலும் நீங்கள் பகவானை தீண்டக்கூடாது.
அண்ணன் சொன்ன வார்த்தையை தவறாமல் படிக்கி தொடக்கூடாது.
தவறாமல் படிக்கு, நீங்க தொடாமல் படிக்கு நின்று பகவானிடத்திலே வார்த்தையாடிவிட்டு என்ன நிலைமையில் இருக்காரு பார்த்துட்டு வாருங்க.
சரி சரி
போய் வாருங்க, போய் வாருங்க.
சரி அண்ணா, தாங்கள் உத்தரவுப்படி போகிறான். அர்ஜுனா,
அண்ணா
தாரா புகழ்படுத்த தர்மராஜன், தர்மராஜன் இடத்திலே வார்த்தை சொல்லியிருக்காங்க. வனவேடுவன் சொல்லிவிட்டானா?
ஆமா
அதனால எத்தனையோ ஆட்டி வைப்பது உங்கள் இடத்துல, எங்களை வாழ வைப்பது அந்த பகவான் தானே.
ஆமா,
ஆயன் இல்லையே ஐவர் இல்லை, ஐவர் இல்லையே அந்த ஆயன் இல்லை. இப்படியாப்பட்ட ஒரு பகவானுக்கு அரண்யமான கானகத்திலே வனவேடுவன் சொல்லிய வார்த்தை காதால் கேட்டு நாம இனிமேல இருக்க போறதில்ல.
உடனே போவோம்.
உடனடியாக அந்த ஆயனை பார்க்க போறோம்.
அந்த கனகமோசன தேடி அண்ணா நம்ம வேகமாக போகிறா. அண்ணா காணாம வந்து விட்டோம்.
தம்பி அர்ஜுனா. ஆமா
கண்ணிக்கு எட்டிய தூரம் எங்கு பார்த்தாலும் நம் மாமனையே காணவில்லையே.
அர்ஜுனா, குளிர்ந்த இடத்தில் குயிலும் மயிலும் கூவும் என்று சொல்வார்கள்.
ஆமா
அது போல இருக்கக்கூடிய வனத்திலே தெரியக்கூடிய மிருக ஜாதிகள் அதிகமான ஒரு சத்தங்கள் போடுகிறது. ஏன்னா நமக்கு மானிட ஜென்மத்தில் மனிதனாக பிறப்பவர்கள் 6 அறிவு, அந்த ஜீவன்களுக்கு 5 அறிவு படைத்தது.
ஆமா,
இப்படி இருக்கக்கூடிய ஜீவன்கள் எல்லாம் என்னவென்று தெரியவில்லை. அது அதிகமான புதைகள் இருக்கின்ற போது அங்கெல்லாம் கர்ச்சித்துக் கொண்டிருக்கிறது.
போய் பார்ப்போம்.
போய் பார்க்கலாம், வாருங்கள் போகலாம்.
ஆமா, ஐயோ, ஆமா, ஐயோ, ஐயோ, மாமா நீ சாகவா,
ஆமா
மாமா நீ இங்கு வந்த
அர்ஜுனா,
ஐயோ,
என் நிலைமைய பார்த்தியாப்பா?
எனது மாமா,
மாமா, அர்ஜுனா,
மாமா இந்த சரிகார மாமா இந்த காரகத்தி,
அர்ஜுனா,
ஐயோ மாமா,
என்ன பார்த்தியாப்பா?
மாமா நீ மடியவா, மாமா இங்கு வந்தாய்.
அர்ஜுனா, அர்ஜுனா,
ஐயோ மாமா, எனது மாமா,
இந்த நிலைமைக்கு ஆளாக்குன யாரு தெரியல. பீமா, என் நிலைமைய பாரப்பா.
மாமா பையவா மாமா இங்கு வந்தாய்.
அர்ஜுனா,
மாமனுக்கு நிலைமையே பார்த்தாயா? என்ன செய்வது?
மாமா இந்த பாண்டவரே,
மாமா,
ஐயோ மாமா நீ காத்து வந்து மாமா நீ இந்த கானகத்தே மாமா விழுந்து விட்டாய். ஐயோ மாமா,
பீமா, அர்ஜுனா,
ஐயோ
ஆமா
அண்ணா,
பீமா, என்னப்பா கிட்ட வர மாட்டேங்கிறீங்க?
அண்ணன் தாரா புகழ் படைத்த தர்மபுத்திர மகாராஜன் சொன்ன வார்த்தையை மீறி நம்ம மாமனுக்கு நீங்க கை கொடுக்க போறீர்களே.
கண்ணே மாமா, கல்லுக்கு சேலை கட்டியிருந்தா கூட தாங்களுக்கு கூட்டி கொடுத்தவர் ஆயர்பாடியிலே வாழ்ந்திருக்கக்கூடிய கண்ணன் அல்லவா? இந்த ஆயனுடைய கிருபையினால் நாம் ஐவர்களும் தப்பி பிழைத்து பாஞ்சால திரௌபதியை வைத்து 10-8 நாள் சண்டை பாரத போர் முடிந்து ஆறா புகழ் படைத்த தர்மராஜனுக்கு எத்தனையோ நன்மைகளை தீமைகளை செய்தாங்க.
பீமா,
மாமா,
மாமா
என்னை எடுத்து உட்கார வைங்கப்பா, என்னால முடியல.
மாமா, உங்களை எடுத்து உட்கார வைப்பதெல்லாம் பெரிதல்ல.
மாமா
ஆ
உங்களை இந்த நிலைமைக்கு இந்த நிலைமைக்கு ஆளாக்கியவன் யார்?
ஆளாக்கியவன் யார்?
அப்படியா
அவனை மட்டும் சொல்லுங்கள் மாமா. உங்களுடைய காலிலே அம்பு பட்டு ஆறு போல் போய்கொண்டிருக்கிறது. உடம்பில் இருக்கக்கூடிய ரத்தமாகப்பட்டது போய்கொண்டிருக்கிறது. இந்த ஆயனுடைய கண்ணிலே, எங்களுடைய கண்ணில், இந்த பாண்டவர்களுடைய கண்ணிலே கண்டவுடன் அவர்களை யாராக இருந்தாலும் சரி, அவனை ஒரு பொழுதும் நடக்காவே, அவனை உயிரோடு விட மாட்டோம்.
பீமா, அர்ஜுனா,
யாருன்னு மட்டும் சொல்லு.
நான் யாருன்னு இப்படி சொல்றேன், என்னால முடியல, எடுத்து உட்கார வைப்பா, கை கொடுத்து.
அண்ணா
அர்ஜுனா, இருந்தாலும் மாமன் கூட்டி கொடுத்தது எத்தனையோ, ஆட்டி படைத்தது 1000 இருந்தாலும், என்னத்தான் இருந்தாலும் தாய்க்கு மாமன் அல்லவா, நம்மள மாமன் அல்லவா?
ஆமா
அதனால நான் போய் தொட்டு
அண்ணா, அண்ணன் சொன்ன வார்த்தையை ஒருபோதும் மீறக்கூடாது.
தம்பி, அதெல்லாம் நினைத்தால் எப்படி தெரியுமா? 10 8 நாள் சண்டை பாரத போர் இருக்க நடந்து கொண்டிருக்கும் தருவாயில அந்த
அண்ணா, நாம அஞ்சு சிறுவயது அறியாத பருவத்திலிருந்து வளர்ந்து வாலிப திசை அடைந்த பிறகு நம்மளை கட்டி காத்ததே மாமன் தான்.
ஆமா
மாமனுக்கே இந்த நிலைமை. அதனால அண்ணன் சொன்ன வார்த்தையை மீறி எதுவுமே செய்ய முடியாது.
பீமா, அர்ஜுனா, என்னப்பா அண்ணன் சொன்னாரு?
அண்ணன் சொன்ன
மாமா, என்னை மன்னித்து விடுங்கள் மாமா.
மாமா மாமா, தவறுகள் ஏதாவது செய்தால் தங்களையும் மன்னியுங்கள்.
என் அண்ணனாகப்பட்ட தாரா புகழ், என் அண்ணனாகப்பட்ட தாரா புகழ் படைத்த தர்மபுத்திர மகாராஜன் சொல்லிதான் அனுப்பினார்.
என்ன சொன்னாரு?
மாமனை போய் பார்ப்பதெல்லாம் சரிதான்.
யா கண்ணால் பார்த்து வாருங்கள், விவரிங்கள்.
அண்ணன் தம்பி 4 பேருமே கைதொட்டு தூக்கி விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறான்.
அண்ணன் தர்மராஜரா
ஆமா
ஆமா மாமா,
சாவுக்கு சமமா கிடக்கிற மாமனை கை தீண்டி தீண்டவானான்னு சொன்னாரா?
ஆமா மாமா
ஆமா மாமா.
பீமா, பீமா,
மாமா மாமா மாமா,
பீமனி ஆரவல்லி
அர்ஜுனா, மாமன் சொல்லுகிறாரே, அங்கம் பதறுகிறதே.
பீமானி பெண்களிடம்
மாமா,
சண்டாளடி அகப்பட்டு போனியாடா.
ஐயோ
பீமனானையாக
மாமா, என்ன செய்வது? வருகின்ற விருந்தாதான் வேறுதான் நடக்க போகிறது.
பீமனா உருவெடுத்து பீமா உன் ஐவரையும் உன்னை காத்தனாடா.
மாமா, வார மாமா, என் அங்கமெல்லாம் பதறுகிறது.
அர்ஜுனா, பீமா,
மாமா
ஒரு அறவெளி பெண்களிடத்தை அடிமைப்பட்டு கல்லறை சிறையில கிடந்த ஆனையா ரூபம் கொண்டு உன்னை கார்த்து ஆபத்தை கார்த்த அதை நினைச்சு பாடுறா.
அர்ஜுனா, மாமனெல்லாம் ஒவ்வொரு வார்த்தையும் குத்தி சொல்றாங்க.
அண்ணா சரி
இருந்தாலும் மாமனுடைய பாசம் என்னால இருக்க முடியல.
அதுவும் இல்லாத
மாமனை ஒரு நிமிஷம் நான் தொட்டு மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன், நீ கூட தனிமையா இரு, நான் இரு என்னத்தான் இருந்தாலும் மாமன் இந்த வார்த்தை சொல்லும் போது போய் மாமனை மட்டும் ஒரு வார்த்தை மட்டும் தொட்டு மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அண்ணா, ஒருபோதும் வேண்டாம் அண்ணா.
வனத்தில 5 பேத்தையும் சர்ப்பம் முழுங்கிருச்சு.
சரி
ஆமா
ஆமா மாமா.
எலியா ரூபம் கொண்டு வில்லி நாணி அத்து விட்டு ஐவரையும் காப்பாத்துறேன்.
ஆமா மாமா.
மாமா,
அது மட்டும் இல்லை அர்ஜுனா, உன் அண்ணன் வீம பாரிசாத மலருக்கு போனான்.
சரி.
அனுமான் இடத்துல சண்டை பண்ணி அனுமா அண்ணனை துரத்திட்டு வந்தான்.
ஆமா மாமா.
அனுமானுடைய கோபத்துக்கு யாருமே ஆள் ஆக முடியாது.
இது முடியாது.
அப்ப நான் பார்த்தேன், எப்படியாவது ஐவரை காப்பாற்றணும் அப்படின்னு அனுமா கோபத்துல மரம் மட்டையெல்லாம் ஒடிச்சிக்கிட்டு வீமனை துரத்திட்டு வந்தான்.
சரி மாமா.
அவனை காப்பாத்துறதுக்கு என்ன வழி, என் அத்தை மக்கள் தான் சொன்னா விடுவானா அப்படின்னு 5 பேர்த்தையும் வரிசையா நிக்க வச்சு உங்க 5 பேர்த்துக்கு காலையில நான் உளுந்து உளுந்து கும்பிட்டு இருந்தேன்.
சரி. ஆமா மாமா.
அப்ப அனுமா பார்த்தா, அடாடா பகவானே, அப்ப 5 பேர்த்துக்கு காலையும் உளுந்து கும்பிட்றாரு, அப்ப நம்மளோட பெரிய ஆள் ஆட்டக்குது 5 பேருமே அப்படின்னு வளர்த்திட்டு போனோம். அதோட எத்தனையோ அன்பு துன்பத்தை காப்பாத்தினேன்.
ஆமா
கை பிடிச்சி மட்டும் தூக்குங்கடா.
அர்ஜுனா, மாமன் ஒரு வார்த்தை சொல்றாங்க.
அண்ணா, அடிக்க 1000 முறை எடுத்து உரைத்தாலும் அண்ணனும் தாரா தர்மருடைய வார்த்தைக்கு மீறி எதுவுமே செய்ய முடியாது அண்ணா.
சரி, அப்படி இல்லைனா
நம்மளோ தர்ம நீதி அழியாத இருக்கக்கூடிய தாரா புகழ் படைத்த தருமன் சொன்ன வார்த்தையை மாறி செஞ்சிட்டால் நமக்கு ஏதாவது விபரீதங்கள் நடந்தால் என்ன செய்வது என்று சொல்கிறாயா அர்ஜுனா?
ஆமா மாமா.
அர்ஜுனா, அப்படி முடியல என்றால் உன்னுடைய அண்ணன் வீமங்கிட்ட
சரி மாமா.
சரி
ஆதிசேஷன் கொடுத்த கதை இருக்கிறது, ஒண்ணு கிட்ட அக்னிதா கொடுத்த ஆசிரம் இருக்கிறது,
சரி சரி
ஆமா மாமா.
அதை கொடுங்கப்பா, அதை பிடிச்சினாச்சும் எந்திரிக்கிறேன், என்னால முடியல.
அர்ஜுனா, இருந்தாலும்
அண்ணா, அண்ணன் தாரா புகழும் தர்மர் சொன்ன வார்த்தை கை தொட்டுதான் தூக்கி விடக்கூடாதுன்னு சொன்னாரு.
தூக்க கூடாதுன்னு அண்ணன் சொன்னது கை தொடுத.
உங்க கையில் இருக்கக்கூடிய திண்டாயுதத்தையும் என் கையில் இருக்கக்கூடிய வில்லையும் எடுத்து மாமனை தூக்கி விடலாம் அண்ணா.
ஆமா ஆமா, அர்ஜுனா, இருந்தாலும் கையில தான் அண்ணன் தொடக்கூடாதுன்னு சொன்னாரு, கையால தானே தொடக்கூடாதுன்னாரு.
கொடுங்கப்பா,
மாமன் கேக்குறாரு, எப்பா எத்தனையோ நன்மையை செஞ்சிருப்பேன், இந்த உலகத்தை நான் எந்திரிச்சியாவது உங்க திண்டையும் அம்பையும் பிடிச்சி எந்திரிச்சு நின்று இந்த உலகத்தையாவது ஒரு நிமிஷம் நான் பாக்குறேன், என் உயிர் போகும் தன்மையில இருக்குதுன்னு சொல்றாரு.
இழுத்து விடும்போது விழுந்துடணும்.
அப்ப நம்ம கையில தானே தொடல, அதனால ஆயுதத்தையும் நம்ம கையில இருக்கக்கூடிய திண்டையும்.
கொடுக்கலாம் மாமா, உயிருக்கு போராடுகிறார்.
கொடுங்கப்பா.
ஐயோ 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 மாமா, என்ன மகிமை என்று தெரியவில்லையே
பீமா,
மாமா.
அர்ஜுனா,
மாமா.
வில்லாயுதத்தையும் திண்டாயுதத்தையும் கொடுத்து தூக்கி விட சொல்லும் பொழுது நீங்க ஆயுதத்தை பிடித்து விட்ட உடனே நாங்கள் எல்லாம் கீழே விழுந்து விட்டோம் மாமா.
அப்படியா?
மாயனுடைய மகிமை தெரியாமல் பிடிக்க திண்டை மட்டும் கொடுன்னு சொன்னீங்க.
வீர தீர புத்த போல பராக்கிற எதுவுமே இல்லையா உங்ககிட்ட?
எங்க வீரம் விவேகம் எல்லாமே குறைந்து விட்டது மாமா.
ஆமா
அப்படியா?
ஓட்டு
அது என்ன காரணம், என்ன எதற்கு இப்படி கெஞ்சன்னு உங்ககிட்ட உங்க அண்ணன் கிட்ட சொல்றேன். அப்படி போய் அண்ணன் கிட்ட சொல்லுங்க போங்க.
அப்படியா?
ம் ம்.
ஆகட்டும்.
அர்ஜுனா.
புறப்படலாம்.